பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். மனக்கலக்கம், வறுமை, தோஷம் மறைந்து சந்தோஷம் உண்டாக 11 வழிகள் என்னவென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். துவைத்த துணிகளை வீட்டினுள் காய வைக்கக்கூடாது, வெளியில்தான் காய போட வேண்டும். துணி காய போடும் கொடிகளை வீட்டினுள் கட்டக்கூடாது. பாதணிகளை, அதாவது செருப்புகளை வீட்டு வாசலுக்கு நேரே கழட்டிவிடக்கூடாது, மறைவாகத்தான் கழட்டிவிட வேண்டும். சாப்பிட்ட தட்டை போட்டு வைக்கக்கூடாது, உடனே கழுவிவிட வேண்டும். சாப்பிட்ட தட்டில் கை கழுவவும் கூடாது. தண்ணீரை அதிகம் செலவழிக்கக்கூடாது. அதிக தண்ணீரை செலவிட்டால் செல்வம் அழியும். தண்ணீர் சேமிப்பு செய்தால் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். குங்குமம், விபூதி ஆகியவைகளை ஊதிவிடவோ கண்ட இடத்தில் கொட்டவோ கூடாது. கூரிய ஆயுதங்கள் மற்றும் கத்தி ஆகியவற்றை சுவற்றில் மாட்டக்கூடாது. அது குறித்த படங்களையும் மாட்டக்கூடாது. கோவிலில் இருந்து கொண்டு வரும் விபூதி, குங்குமத்தை சேர்த்து வைத்து நீர்நிலைகளில் விட்டுவிடலாம். பிறருக்கு தொந்தரவு வராவண்ணம் இதை செய்ய வேண்டும். கருவேப்பிலை மரம் வீட்டில் வளர்க்கக்கூடாது. கருவேப்பிலை மரம் மிகுந்த சக்தி வாய்ந்தது. இல்லத்தின் சக்திகளை ஈர்த்துவிடும். தொட்டியின் குழாயும் கேஸ் அடுப்பின் பர்னரும் ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடாது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.